முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னர் சூலா கொடித்துவக்கு கொழும்பு குற்றவியல் பிரிவில் இருந்த பிரதி போலீஸ் மாதிபர் நெவில் ஆகியோரும் கலந்து கொண்டது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இங்கே என்ன சூழ்ச்சி செய்யப்பட்டதுன்னு தெரியல. இது தொடர்பில் உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல்வேறு கொலைகளில் தொடர்புடையவராக இருந்தவர். தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக நீதிமன்றம் வந்து இப்பொழுது பிடியாணை ஒன்றை பிடிப்பித்திருக்கின்றது.
திஸ்ஸ ராஜமக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா?
ලබාගත යුතු බැවින් පරිපූර්ණ පිළිතුරක් ලබා දීමට එකඟ.
போரில் நடந்த பல விடயங்கள் தொடர்பாகவும் அதில் பேசப்பட்டது. அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் இந்த போர்க்குற்றங்கள் நடந்தது உண்மைதான் என்கின்ற பொருள்பட பேசியிருக்கின்றார். மருத்துவமனைகளிலையும் பாதுகாப்பு வலயங்களிலையும் வந்து குண்டுகள் வீசப்பட்டன. விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது நினைவெழுச்சி தொடர்பான சர்வதேச ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இனி வருங்காலங்களில் தொடர்ந்தும் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய இந்த வீர வணக்கம் வந்து Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். தேசபந்து தென்னக்கோன், முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனோட கைது தொடர்பான பல விடயங்களும் வெளியான வண்ணமே இருந்தது. அந்த அதாவது வந்து அவருடைய கைது தொடர்பான ஒரு சந்தேகத்தை இன்று நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் எழுப்பியிருக்கின்றார். அவர் என்ன விடயத்தை பற்றி அதில் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னர் பிரபல அமைச்சர் ஒருவர் என்ற வர்த்தக மையம் ஒன்று கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் பலரும் க கலந்து கொண்டிருந்தார்கள். அதாவது வந்து பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள், அரசியல் சார்ந்து செயற்படுபவர்கள் இதில் கைது க கலந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் முன் இராணுவ புலனாய்வு பணிப்பாளராக இருந்த சூலா கொடித்துவக்கு கொழும்பு குற்றவியல் பிரிவில் இருந்த பிரதி போலீஸ் மாதிபர் நெவில் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார். இந்த கூட்டத்துக்கு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் வராதால அவற்றை சகா இனிய பாரதியை அனுப்பியிருக்கிறார். இனிய பாரதி தனியார் ஹோட்டல் ஒன்றில் இருந்திருக்கிறார். அவருடைய வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியிருக்கிறார். இங்கே என்ன சூழ்ச்சி செய்யப்பட்டதுன்னு தெரியல. இது தொடர்பில் உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல்வேறு கொலைகளில் தொடர்புடையவராக இருந்தவர். பிள்ளையான் பற்றின விடயங்களும் உங்களுக்கு தெரியும். பிள்ளையான் பற்றின பல தகவல்களும் இருக்கின்றன. நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக கூறுகின்றீர்கள். ஆனால் கணேமுல்ல சஞ்சீவ என்ற கொண்ட பெண்ணை இன்னும் தேடிக்கொண்டு தான் இருக்கின்றனர். கன கணேமுல்ல சஞ்சீவ என்ற கொலை தொடர்பான பெண்ணை இன்னும் தேடிக்கொண்டு தான் இருக்கின்றனர். நாட்டில் போலீஸ் மாதிபரையும் தேட முடியல. உங்களுக்கு பொறுப்பு இருக்குது, அதன்படி நீங்கள் செயற்பட வேண்டும். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் என்று அடிக்கடி பல விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கிறார். ஆகவே இந்த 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 கணேமுல்ல சஞ்சீவ என்ற படுகொலைக்கு பிறகான விடயங்களில் வந்து பல விடயங்களும் பேசப்பட்டிருந்தது. அதில் பெரும்பாலும் இந்த ராஜபக்ச தரப்பினரால் குற்றம் சுமத்தப்பட்டு கொண்டிருந்தது இந்த தேசிய பாதுகாப்பு தொடர்பாக. இப்போ தமிழ் தரப்பில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது தொடர்பான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதில் குறிப்பாக சாணக்கியன் அவர்கள் கடுமையாக இது தொடர்பாக சாடியிருக்கின்றார். இது சமூக வர வலைத்தளங்கள் ஒரு பரபரப்பை ஏற்பட்டிருக்கிற அதே மதத்தில் பாராளுமன்றத்தில் கூட இது பெரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக நீதிமன்றம் வந்து இப்பொழுது பிடியாணை ஒன்றை பிடிப்பித்திருக்கின்றது. அந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பிறகு அவர் இப்பொழுது தலைமறைவாகி உள்ளதாக தகவல்கள் வந்திருக்கின்றது. அதாவது முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகிறதுக்கு யாராவது உதவி இருந்தால் அவர்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவிச்சிருக்கு. ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் வந்து காவல்துறையின் ஊடக பேச்சாளர் வந்து இது தொடர்பான விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தலைமறைவாக இருக்கின்ற முன்னாள் காவல்துறையின் அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கு சாதாரணமாக நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி யாராவது செயற்பட்டிருந்தால் அவர்களுக்கு எப்படி கைது செய்கிற நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமோ அதே மாதிரி தான் இப்போ தேசபந்து தென்னக்கோனுக்கும் கைது செய்கிற நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார். அவருக்கு எந்த ஒரு சிறப்பு சலுகைகளும் வழங்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் அவரை தேடுற பணியில் இப்போ மும்முரமாக போலீஸ் இறங்கி இருக்கு. வழக்கத்துக்கு மாறாக முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆகவே அவர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக எங்களுக்கு இன்னுமே தகவல் வரையில்லை என்கின்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த தேசபந்து தென்னக்கோனுடைய தலைமறைவு தொடர்பாகவும் அவரை தேடி வருவது தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. நாங்கள் முன்னர் முன்னர் சொன்ன செய்தியில கூட சாணக்கியன் அவர்கள் இது தொடர்பான விடயத்தை பாராளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார். அதாவது வந்து தேசபந்து தென்னக்கோனை இன்னுமே நீங்கள் பிடிக்க இல்லை, அவரும் தேடப்பட்டு வருகின்ற ஒரு குற்றவாளியாகத்தான் இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் கணேமுல்ல சஞ்சீவ தொடர்பாக தன்னுடைய விமர்சனத்தை முன்வைச்சிருக்கிறார். ஆகவே இந்த இந்த தேசிய பாதுகாப்பு அது மட்டும் இல்லாமல் கைதுகள் தொடர்பாக இந்த அரசு இன்னமுமே உரிய நடவடிக்கையில் ஒழுங்கான முறையில் மேற்கொள்ள இல்லையா என்கிற விமர்சனங்களும் இப்போ எழுந்த வண்ணமே இருக்கின்றது. ஆகவே தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான நிலைப்பாட்டில் போலீசார் என்ன நடவடிக்கை எடுக்க போயினும் அவர் உண்மையிலேயே அவர் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அவருக்கு எதிராக என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள போயினும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். தையிட்டி பகுதியில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணியில் வந்து திஸ்ஸ விகாரை அமைக்கப்பட்டிருக்கிற விடயம் வந்து எல்லோருக்குமே ஒரு தெரிந்த விடயம். அது தொடர்பாக இன்று பாராளுமன்றத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் பேசினது வந்து பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அவர் பல கேள்விகளை அமைச்சரிடம் கேட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் என்ன விடயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாக மக்கள் போராட்டம் செய்கிறது உங்களுக்கு தெரியாதா? அது வந்து மக்களுடைய தனியார் காணியில் வந்து தான் அமைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் உங்களுக்கு தெரியாதா? தங்களுடைய நிலங்களை கையளிக்குமாறு தான் மக்கள் இற்றை வரைக்குமே தங்களுடைய அகிம்சை வழி போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற பல கேள்விகளை கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோக்கத்துக்காக சுவீகரிக்கப்படுற காணி இன்னொரு நோக்கத்துக்காக பயன்படுத்த முடியாதுன்றது அமைச்சருக்கு தெரியாதா?
அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே பல கேள்விகளை கேட்டிருந்தேன், அதுக்கு இன்னுமே பதில் சொல்லிடுறேன். ஹர்ஷன நாணயக்காரர்கிட்ட கேட்ட கேள்விக்கும் இன்னுமே பதில் விளையிறேன் என்றவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பாக ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இது வந்து உண்மையிலேயே அரசால் சுவீகரிக்கப்பட்டதாக இருந்தால் எதற்காக இது சுவீகரிக்கப்பட்டது என்ற விடயம் எங்களுக்கு தெரிய வரணும் என்றும் அவர் ஒரு கேள்வி மூலமாக இதை எழுப்பியிருக்கின்றார். உண்மையில் பாராளுமன்றத்தில் நடந்த அமர்வுல தான் இவர் இந்த விடயத்தை பேசியிருக்கிறார். இந்த விடயத்தை பேசினது உடனே இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாகவே மாறியிருக்கின்றது.
சபாநாயகர் அவர்களே, நான் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கௌரவ ஹினிதும சுனில் செனவி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்று ஆறாம் தேதியாகிய இன்று பாராளுமன்ற நிலையியற்கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் கேட்பதற்கு என்னுடைய முதலாவது கேள்வி, யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தைட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? இரண்டாவது கேள்வி, அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள ஏறத்தாழ இருபது பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா? இவ்விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க காணி சுவீகரிப்பு சட்டத்தின் லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆஸ் அமெண்டட் கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டுள்ளதா? அவ்வாறு சுவீகரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்பட்டது என்பதனையும் அமைச்சர் அறிய தருவாரா? ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என்பதனை அமைச்சர் அறிவாரா? அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதனை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? தங்களது காணியினை தங்களிடம் கையளிக்குமாறு போராடி வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசனுடைய தீர்வு என்ன என்பதை அமைச்சர் அறிய தருவாரா?
ගරු කතානායකතුමනි, ගරු මන්ත්‍රීතුමා අසන ලද ප්‍රශ්නයට කල් ඉල්ලා සිටිනවා. මක්නිසාද ඉඩම් අමාත්‍යාංශය ඇතුළු ආයතන කිහිපයකින් තොරතුරු ලබාගත යුතු බැවින් පරිපූර්ණ පිළිතුරක් ලබා දීමට එකඟ වෙනවා.
ගරු මන්ත්‍රීතුමා.
One minute. கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு ஐந்தாம் தேதி நீர்ப்பாசன மற்றும் கால்நடை கமத்தொழில் அமைச்சரை கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு விட கிடைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு இருபத்தி ஏழாம் தேதி கேட்ட அஹ், ஹர்ஷன நாணயக்கார அவர்களிடம் கேட்ட சிறை கைதிகள் தொடர்பான கேள்விகளுக்கும் இதுவரையும் விடை கிடைக்கவில்லை. இதோடு மூன்றாவது கேள்வி. தயவுசெய்து இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடையளிக்கும் பொழுது எனக்கு ஒரு திகதியை சொல்லி சரியான விடையை தருமாறு தயவாக கேட்கிறேன்.
அண்மையில் தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த போர்க்குற்றங்கள் சம்பந்தமாக ஒப்புக்கொண்ட மாதிரியான நிலைப்பாட்டில் கதைத்திருக்கின்றார். போரில் நடந்த பல விடயங்கள் தொடர்பாகவும் அதில் பேசப்பட்டது. அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் இந்த போர்க்குற்றங்கள் நடந்தது உண்மைதான் என்கின்ற பொருள்பட பேசியிருக்கின்றார். அதிலேயும் குறிப்பாக ஏற்கனவே இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பாக முன்வைக்கப்படுற ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருத்துவமனைகள்லையும் பாதுகாப்பு வலயங்கள்லையும் வந்து குண்டுகள் வீசப்பட்டன. உண்மையிலேயே இது மனிதாபிமானத்திற்கு எதிரான ஒரு செயலாகும் என்று இற்றை வரைக்குமே ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இது தொடர்பாக பேசப்பட்ட வண்ணமே இருக்கின்றது. அது தொடர்பான ஒரு கேள்வியை கேட்ட இடத்துல ரணில் விக்ரமசிங்கே அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த மருத்துவமனைகள் மீது குண்டு வீசிய தருணங்கள் உள்ளன. ஆனால் அது பெருமெடுப்பில் நடந்ததான்றா அது தொடர்பாக பேச முடியாது. அந்த பெருமெடுப்பில் நடந்தது மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் இது திட்டமிட்டு நடத்தப்படையில்லை. உண்மையிலேயே இந்த விடயம் வந்து நடந்தது உண்மைதான் என்றது அவர் ஒட்டு ஒத்துக்கொண்டுட்டார். ஆனால் இது திட்டமிட்டு நடத்தப்படையில்லை. அது மட்டும் இல்லாமல் பாரிய அளவில் இது நடத்தப்பட்டதாண்டா இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐக்கிய நாடுகளால் இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கிடைக்க இருந்த உதவியை இலங்கை இராணுவத்தினர் தடுத்தார்கள் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அந்த விமர்சனம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் கேட்ட பொழுது அவர் அதையும் ஒப்புக்கொள்கிற விதமாக சொல்லியிருக்கின்றார். நான் அது இடம்பெற்றது என நினைக்கின்றேன். உண்மையிலேயே அந்த நேரத்தில் வந்து எதிர்க்கட்சியாக இருந்தது வந்து ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், எதிர்க்கட்சி என்ற தலைவராக இருந்தது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான். ஆகவே அவரே இந்த விடயங்களை ஒப்புக்கொண்டது வந்து இது வந்து ஒரு பரபரப்பான செய்தியாகவே பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே ஆளும் கட்சி வந்து இப்போ ஜெனீவா தீர்மானங்களை நிராகரித்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் உள் உள்ளக பொறிமுறை ஊடாகத்தான் தீர்வுகள் பெற்றுக்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் முன்னைய ராஜபக்சக்கள் ஆட்சியில் கூட இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணை வந்து நிராகரிக்கப்பட்டது. அதாவது உள்ளக பொறிமுறை ஊடாகத்தான் இந்த விசாரணை நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பல போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட பலருக்கு உயர் பதவிகள் கூட அந்த அரசாங்கத்தில் முன்வைக்கப்பட்டது. ரணில் அதாவது வந்து இந்த இந்த நிலைப்பாட்டை பார்க்கின்ற பொழுது முன்னைய அரசாங்கங்களும் சரி, இப்போ இருக்கிற ஆளும் கட்சியினரும் சரி, ஒரு போர்க்குற்றங்கள் தொடர்பான ஒரு ஆதரவு நிலைப்பாடு கிட்டத்தட்ட அதாவது போர்க்குற்றங்கள் விசாரணை வந்து உள்ளக பொறிமுறையில் தான் நடத்தப்படணும் என்று சொல்லுகிறது மூலமாக இந்த போர்க்குற்றங்கள் பெரிதாக நடைபெறவில்லை என்ற ஒரு பாணியில தான் அவர்களும் அவர்களுடைய அவர்களை சார்ந்தவர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற இதே நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அப்பட்டமாக இந்த இரு முக்கிய குற்றச்சாட்டுகளையும் ஒப்புக்கொண்டிருக்கிறது வந்து உண்மையிலேயே இது வந்து அரசியல் பரப்பில் வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த தென்னிலங்கை பரப்பில் இருந்து இது தொடர்பான எதிர்ப்புகள் வருமானதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏனென்றால் இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பான விடயத்தை கதைச்சாலே அது தொடர்பான பல எதிர்ப்பலைகளை ஏற்படுத்துகிற சிங்கள அரசியல்வாதிகள் இன்னுமே தென்னிலங்கை பரப்பில் இருந்த வண்ணமே இருக்கிறோம். அவர்கள்ட்ட இருந்து என்ன பதில் வரப்போகுது என்றதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களது நினைவெழுச்சி தொடர்பான சர்வதேச ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று புதன்கிழமை அன்று இடம்பெற்றிருக்கின்றது. நேற்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது வந்து இணைய வழியினூடாக இந்த சந்திப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இது வந்து மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் நினைவெழுச்சி அகவத்தின் ஊடக பிரிவு வந்து இந்த விடயத்தை வந்து முன்னின்று செய்திருந்தது. இதை வந்து அதன் இணைப்பாளர் அறிவு அறிவுமணி தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அதாவது இதில் என்ன விடயம் சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இனி வருங்காலங்களில் தொடர்ந்தும் விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய இந்த வீர வணக்கம் வந்து நடைபெறும். அதாவது இதை எதற்காக நடைபெறுகின்றது என்றால், தலைவர் தொடர்பான பல சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றன. அந்த சர்ச்சைகளுக்கு முடிவு கட்டும் விதமாகத்தான் இந்த இந்த வீர வணக்கம் வந்து நடைபெறுகின்றது. இந்த ஆண்டு எட்டாம் மாத முற்பகுதியில் ஒருங்கிணைந்து ஐரோப்பாவிலையும் சம நேரத்தில் சர்வதேச அளவிலையும் தாயகத்திலையும் எல்லா பகுதிகளிலையும் வந்து இந்த வீர வணக்க நிகழ்வு நடைபெறும் என்றும் இது தொடர்பான அறிவிப்பை மிக விரைவில் வெளியிடு வெளியிடுவேன் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது இந்த விடயம் தொடர்பாக ஏற்கனவே சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த தேசிய தலைவர் தொடர்பான பல்வேறு இந்த சர்ச்சைகள் விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற நோக்கில் தான் இந்த விடயம் மேற்கொள்ளப்படுது. தேசிய தலைவர் என்ற வீர வணக்க நிகழ்வை உணர்வெழுச்சியோட நிகழ்த்துவது தொடர்பான பல செயற்பாடுகள் தொடர்பாகவும் இதில் ஆராயப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த இந்த நிக இந்த உரையின்ற தொகுப்புரையில் வந்து அவர் சொல்கின்ற பொழுது பல விடயங்களை முன்வைச்சிருக்கின்றார். அதில் வந்து தேசிய தலைவர் அவர்களின் வீர வணக்க நிகழ்வின்ற ஆரம்ப பணிகள் பற்றினும் எதிர்காலத்தில் அது எப்படி நாங்கள் எடுத்துக்கொண்டு போகலாம் என்பது தொடர்பாகவும் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த விடயங்களை ஊடகவியலாளராக நாங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும், இது பல இடங்களுக்கும் இந்த விடயம் வந்து போய் சேரணும் என்கின்ற வகையில் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து இது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற போது ஏற்கனவே இந்த பழ நெடுமாறன் சொன்ன கருத்துக்கு பிறகே தலைவர் பற்றிய பல விடயங்கள் வெளியாக வண்ணம் இருந்தன. தலைவருடைய சகோதரருடைய மகன் வந்து அவருக்குரிய வீர வணக்கம் ஒன்றினை செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பல காணொளிகள் கூட வெளிவந்திருந்தன. தலைவருடைய மகள் பேசுவதாக கூட பல காணொளிகள் வெளிவந்திருந்தன. ஆகவே இந்த காணொளிகளுக்கு பிறகு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் ஒன்று இருந்த தலை விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இன்னும் உயிரோடு இருக்கின்றாரா இல்லையா என்ற தகவல். ஆக ஒரு தரப்பில் வந்து தலைவர் இன்னும் உயிரோடு இருக்கின்றார் என்றும் பல படையினரோடு தலைவர் இன்னுமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல வசித்து வருகின்றார் என்றும் குறிப்பிட்ட நேரம் வருகின்ற பொழுது தலைவர் வெளிப்படுவார் என்கின்ற செய்தியும் சொல்லப்பட்டது.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தரப்பில் வந்து தலைவர் உயிரோட இல்லை என்றும் அவருடைய வீர வணக்கம் வீர வணக்கத்தை நாங்கள் மேற்கொள்ளணும் என்றும், அது மட்டும் இல்லாமல் அவருடைய சகோதரருடைய மகன் வந்து வீர வணக்கத்தை மேற்கொண்டிருந்தார். ஆகவே இப்படியாக இரண்டு நிலைப்பாடுகள் வந்து தோற்றுவிக்கப்படுகின்றது. இது வந்து அரசியல் காரணங்களுக்காக செய்யப்படுகின்றதா அல்லது எந்த விடயத்துக்காக இந்த தலைவர் பற்றிய இவ்வாறு விவாத பொருட்கள் மேற்கொள்கின்றன என்கின்ற விடயம் வந்து மக்கள் மத்தியில் இன்றளவிலையும் ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கின்றது. சி வி கே சிவஞானம் அவர்கள் இந்த இணைந்து செயற்படுவது தொடர்பான ஒரு கடிதம் ஒன்றையும் இந்த முதல் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இறங்குகின்ற பொழுது இருந்த கட்சிகளுக்கு, இப்போ இப்போ பிரிஞ்சு போன டெலோ புலட் கட்சிகளுக்கு வந்து அனுப்பியிருந்தார். ஆகவே அது தொடர்பாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை மேற்கொண்டிருந்தனர். அந்த பரப்பில் பயணிக்கின்ற சித்தார்த்தனும் இது தொடர்பான தன்னுடைய கருத்தையும் ஒரு கடிதமாக அனுப்பியிருந்தார். அது தொடர்பான பல விமர்சனங்களையும் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றில் சி வி கே சிவஞானம் அவர்கள் சொல்லியிருந்தார். அதையும் நாங்கள் எங்களுடைய காணொலி ஒன்று இணைத்திருக்கிறோம், அதை பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இப்போ இது தொடர்பான ஒரு புதிய நிலைப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இதற்கான பதில் கடிதம் ஒன்றையும் அனுப்பியிருக்கின்றார். அந்த கடிதத்தில் அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கடிதத்தை நான் அப்படியே வாசிக்கிறேன்னு பாருங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் இணைந்து செயலாற்றுவது சம்பந்தமாக தங்களுடைய விருப்பத்தை அதில் வெளிப்படுத்தி இருந்தீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆரம்ப கர்த்தாக்களில் ஒன்றான எமது கட்சி பல்வேறு விதமான சவால்கள், விமர்சனங்கள், இடையூறுகள் எல்லாவற்றையும் தாண்டி எமது மக்களின் இன நலன் சார்ந்த ஒற்றுமையாகவும் பலமாகவும் அரசியல் செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் பல விட்டு கொடுப்புகளோடும் சகிப்புத்தன்மையோடும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தொடர்ந்தும் பயணித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அறிவிக்கப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக தங்களுடைய மத்திய குழு வவுனியாவிலும் பின்னர் இறுதியாக மட்டக்களப்பிலும் எடுத்த ஏகோபித்த முடிவிற்கமைய தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகியது. எமது கட்சியும் புலட்டமைப்பும் அந்த நேரத்தில் தேர்தல் நலன்கள், வெற்றி தோல்விகள், அதிகாரங்களை தக்க வைத்துக் கொள்ளல் என்பவற்றை தாண்டி இன நலன் சார்ந்து ஒருமித்து பயணிக்க வேண்டிய கட்டாயத்தை தங்கள் கட்சி தலைமையிடம் வலியுறுத்திய போதும் தங்களது கட்சி மத்திய குழுவின் முடிவே இறுதியானது என உறுதியாக தனித்து போட்டியிடுவது என்ற முடிவை அறிவித்தீர்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பை நலிவடையாமல் தொடர்ந்தும் பாதுகாப்பதன் நோக்கத்தோடு தமிழ் தேசிய பரப்பில் இருந்த கட்சிகளோடு ஒன்றிணைந்த கூட்டணியாக நாம் பயணித்துக் கொண்டிருப்பதையும் தாங்கள் அறிவீர்கள். இனப்பிரச்சினை தீர்வுக்கு முகம் கொடுத்திருக்கும் எமது இனம் தேர்தல் நலன்களை மாத்திரம் முக்கியப்படுத்தும் இந்த பிரிவின் மூலம் எதிர்காலத்தில் பாரிய சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை தீர்க்கமாக நாம் எதிர்வு கூறியிருந்தோம். இன்று அந்த நிலைக்கு எங்களுடைய இனம் தள்ளப்பட்டிருப்பதை நன்கு உணர்ந்து இணைந்து செயற்படுவதன் அவசியத்தை வலியுறுத்தி தாங்கள் முன்வந்துள்ள அழைப்பை நாங்கள் வரவேற்கின்றோம். இன நலத்திற்காக விட்டுக் கொடுப்போடு பயணிப்பதற்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். விடுதலை போராட்ட காலத்தில் இருந்தே அனைவரும் ஒன்றிணைந்து பயணிப்பது எமது இனத்துக்கு நலன் பயக்கும் என்ற கொள்கையோடு டெலோ, ஈபிஆர்எல்எஃப், ஈரோஸ் ஆகிய ஈழ தேசிய விடுதலை முன்னணி என்ற அமைப்பை உருவாக்குவதில் முன்னின்று உழைத்தவர்கள் நாங்கள்.
மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் நாம் மக்கள் நலன் சார்ந்த ஒன்றிணைந்து விட்டுக் கொடுப்போடு வெற்றி தோல்விகளை கருத்தில் கொள்ளாது பயணித்தமையையும் அம்பாரமா அம்பாறை மாவட்டத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாடு தங்கள் கட்சியின் நிலைப்பாட்டால் தொடர முடியாமல் போன துரதிருஷ்டவசமான சூழலையும் கவலையுடன் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். தங்கள் அழைப்பை ஏற்று எமது கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகளோடும் கலந்தாலோசித்து ஒன்றிணைந்து பயணிப்பது சம்பந்தமான தீர்க்கமான ஒரு முடிவை எட்ட நாம் தயாராக உள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இந்த கடிதத்தின் பின்னணியில என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கடிதத்தில் அவர் என்ன ஒரு ரத்தின சுருக்கத்தை நாங்கள் பார்த்தோம்னா என்ன விடயத்தை சொல்றாருன்றதை உண்மையிலேயே இந்த ஏற்கனவே சித்தார்த்தன் அவர்கள் சொல்கின்ற பொழுது எங்களோடு எங்களுடைய கட்சிகளோடு நீங்கள் இணையலாம், நாங்கள் இப்போ அமைச்சிருக்கிற கூட்டணியோடு தமிழரசு கட்சி இணையலாம் என்று சொல்லியிருந்தார். அதற்கு பல விமர்சனங்களையும் அவர் முன்வைத்திருந்தார். அதில் குறிப்பாக எங்களுடைய கட்சி சில்லறை கட்சி இல்லை என்றதையும் சி வி கே சிவஞானம் அதில் சுட்டிக்காட்டியிருந்தார். இவருடைய கருத்து நிலைப்பாட்டுப்படி பார்த்தா, செல்வம் அடைக்கலநாதனுடைய கருத்து நிலைப்பாட்டுப்படி பார்த்தா, செல்வம் அடைக்கலநாதன் சேருவதாக நாங்கள் கலந்தாலோசித்து விட்டு சொல்வேன் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் கூட இவர் முன்னைய காலகட்டங்கள், அதாவது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் வந்து இந்த தமிழரசு கட்சி எடுத்த நிலைப்பாடு தொடர்பாக நாசூக்கான முறையில் விமர்சனங்களை முன்வச்சிருக்கிறார் என்றதான் உண்மை. ஏற்கனவே அவர்கள் அந்த நிலைப்பாடு எடுத்ததும் திரு திருகோணமலையில் ஒருமித்து ப ஒருமித்து போட்டியிடுதல் தொடர்பாக பேசினதும் அம்பாறை மாவட்டத்தில் பிறகு அது தோல்வியில் முடிஞ்சதையும் தொடர்பாகவும் அவர் அதில் சுட்டி காட்டியிருந்தார். ஆகவே இது வந்து இந்த நாசுக்கான முறையில் ஒரு விமர்சன பாணியில தான் இந்த கடிதம் அமைந்திருக்கே ஒழிய இதுண்ட முடிவையும் நாங்கள் ஊகிச்சு பார்த்தா உண்மையிலே ஊகத்தின் அடிப்படையில் இதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இந்த இவரும் சேர்ந்து பயணிக்க இயலாமை அல்லது சேர்ந்து பயணிக்க முடியாமை என்கின்ற நிலைப்பாட்டைத்தான் மறைமுகமாக சுட்டி காட்டுகின்றாரோ என்கின்ற ஒரு விடயமும் இருக்கின்றது. ஏனென்றால் நாகரிகமான முறையில் இதை மறுப்பது போன்றதாகத்தான் இந்த கடிதம் அமைந்திருக்கின்றது. ஆகவே இன்னும் தொடர்ந்து தான் பார்க்கணுமே. ஏற்கனவே அவர் இவர்கள் ஏற்கனவே ஒரு புதிய கூட்டணி ஒன்று அமைத்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த கூட்டணியோடு இவர்கள் கலந்து ஆலோசித்த பிறகு தமிழரசு கட்சியோடு சேர்வதா தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைவதா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அது மட்டுமில்லாமல் இவர்களை இந்த நம்பி இந்த கூட்டணியில் இந்த டெலோ புலட் தவிர ஏனையவர்கள் இந்த கூட்டணியில் இருந்தவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். ஏன்னா இவர்கள் தமிழரசு கட்சியோடு சேர்ந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போனால் ஏனைய கட்சிகள் என்ற நிலைமை என்ன ஆகும் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான விளக்கத்தையும் நாங்கள் இந்த இவர்களுடைய கலந்துரையாடலுக்கு பிறகுதான் பார்க்க முடியும்.